ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சாச்சா? பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நாள் எப்படி போகுது? எல்லாருக்கும் சந்தோஷமாக போக நான் விஷ் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி மார்னிங் என்னோடய வீட்டில் ரொட்டீன் எப்படி இருக்கும்? இன்றைக்கி வந்து பாப்பாங்க ஸ்கூலுக்கு போகல. ஏன்னா நேற்று தான் நாங்கள் கொடைக்கானலுக்கு போயிருந்தோம் எங்களோட வீட்டுக்கு. இன் நேற்று நைட்டு வர்றதுக்கு எட்டரை மணி ஆச்சு. வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபீவர். ஏன்னா தண்ணியில் ஆடுறது இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிளைமேட் டக்குன்னு சேஞ்ச் ஆனதுனால ரெண்டு பேருக்குமே ஃபீவர். அதனால் அவங்க அப்பா இன்றைக்கி போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஃப்ரைடே. சரி, அவ லேட்டாக தான் எந்திரிப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சிரப்பு ஊற்றி விட்ருக்கேன். அதனால் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. சரி தூங்கட்டும்னு விட்டாச்சு. அவங்க அப்பாவுக்கு காலையில் என்ன வேணும்னு கேட்டேன். அவர் தோசை தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து அதை கழுவிட்டு வச்சுருக்கேன். அது காயறதுக்காக. காஞ்ச பின்னாடி அப்படியே எடுத்து உருகி டப்பாவில் போட்டு வச்சுருவேன். நான் இப்படி தான் பேசுவேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பர்ஃபெக்டாலாம் பேச தெரியாது. இப்படி தான் பேசுவேன். இனி போக போக பழகிக்கிறேன் எப்படி பேசணும்னு. அதுக்கப்புறமா இவர் எப்போயுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடைக்கு கொண்டு போய் கொடுத்துருவேன். அவர் வீட்டுக்கு வந்து சாப்பிட மாட்டார். ஏன்னா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா பெட்டு ப டிவியெல்லாம் பார்த்துட்டாருன்னா அவருக்கு தூங்க தோணிடுமா, தூக்கம் வந்துடும். அதனால் நீ கடைக்கே கொண்டு வந்துடு, அப்போ தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும்னு சொல்லிடுவார். அதனால் நான் எப்போயுமே ஸ்கூலுக்கு பாப்பாங்களை கிளப்பி விட்டுட்டு வேன் ஏற போகும்போதே அவருக்குமே லன்ச் லன்ச் பாக்ஸில் ஏதாவது ஒரு இது செஞ்சு கொடுத்து விட்ருவேன். ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோ என்னோடய ஃபேஸ் காட்டி போடும்போது ஐயோ ஆளுங்க என்ன சொல்லுவாங்களோ, இப்படி இரு நம்ம வீடியோ போட்டால் வயிறு குண்டாக இருக்குது, மூஞ்செல்லாம் இப்படி இருக்குது, குண்டாக இருக்கமே, ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் இப்போ வந்து யாரை பற்றியுமே கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா நம்ம நமக்கு கரெக்டாக இருந்து வீடியோ போட்டோம்னா அடுத்தவங்களுக்காக பயப்படணும் தேவையில்ல. நம்ம நம்ம தேவைக்காக வீடியோ போட்டுட்ருக்கோம். நான் எதுக்காக வீடியோ போடுறேன்னா இவருக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். எல்லா வீட்டில் இருக்கிற உமன்ஸுமே வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் வந்து இதாக தான் இருக்கும். நானும் அதனால தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த பயம் போயிருச்சு. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய என்னோடய கிட்ஸுமே வந்து எனக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க. எங்கள் அத்தை மாமா எங்கள் அப்பா வீட்டு சைடு எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் தான். ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணனுக்கெல்லாம் பிடிக்கல. ஆனால் இப்போ வந்து அவனுமே வந்து சப்போர்ட் தான் பண்ணுறான். சரி செய், உன்னோட உனக்கு அது பிடிச்சிருக்குன்னா செய், அந்த லிமிட் எப்படியோ அதை பார்த்து செய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியும் என்னோடய லிமிட் எது வரைக்கும் போகணுன்ட்டு.
அதை நான் அதுக்குள்ளே அவர் ஃபோன் பண்ணிட்டாரு. அதனால் கொஞ்சம் ரெக்கார்டு கம் இதாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா, உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஏதாவது நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, குக்கிங்லேயோ இல்லை உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் நீங்கள் தைரியமாக யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்களே, இவங்க இப்படி சொல்லுவாங்களேலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான், யாருக்காகவும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி சேனலில் நம்ம வீடியோஸ் போடும்போது, உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க, நீ அப்படி பண்ணுற, நீ இப்படி இருக்கீங்க, அங்கிட்டு சுற்றுறீங்க அங்கிட்டு சுற்றுறீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட கஷ்டம் நமக்கு தான் தெரியும். நம்ம வெளியில் இப்படி தான் இருக்கோம் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. நம்மளை பற்றி நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருந்தால் போதும். இன்றைக்கி அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். டீயும் இஞ்சி டீ அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இஞ்சி டீயும் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் போகிற எங்கள் கடைக்கும் வீட்டுக்கும் வந்து சும்மா ஒரு ஒரு வீடு ரெண்டு வீடு தான் டிஃப்ரெண்ட்டு, அப்படியே போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நான் அவர் போயிட்டு அவர் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணேன், வந்துட்டார். அப்புறம் டீ ரெண்டு பேருமே சேர்ந்து குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்கிட்ட ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அச்சா, எப்படி இருக்கு?
பாய்.
நல்லா இருக்கு, சூப்பர்.